இன்று முதல் மகாளய பக்ஷம் ஆரம்பம். இன்று முதல் மகாலய அமாவாசை வரை பதினைந்து நாட்களில் ஒரு நாளாவது இந்த வழிபாட்டை செய்யுங்கள். முடிந்தால் தினமும் இந்த எளிய வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும். வருடம் முழுவதும் நாம் தர்ப்பணம் திதிகள் கொடுக்காமல் இருந்தால் அதனால் முன்னோர்களால் சபிக்கப்படுவோம் என்பதாக சாஸ்திரங்கள் புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட சாபங்கள் அனைத்தும் நீங்க முன்னோர்களுக்கு நற்கதி ஏற்பட இந்த எளிய வழிபாட்டை செய்ய வேண்டும். இது நரசிம்மரை குறித்து செய்யப்படும் ஒரு எளிய வழிபாடுதான். முற்பிறவிகளில் பித்திருக்களை பூஜை செய்யாமல் இருந்திருந்தாலும், தெய்வத்தையும் திருக்கோவில்களையும் நிந்தித்திருந்தாலும், ஒற்றுமையாக இருந்த குடும்பத்தை கோல் சொல்லி பிரித்திருந்தாலும், வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்துவது போன்ற பாவங்களினால்தான் இத்தகைய துன்பங்கள் மறுபிறவிகளில் ஏற்படுவதாக பாரத திருநாட்டை ஆண்ட போஜன் என்ற மன்னன் தனது நீதி நூலில், அதாவது போஜ நீதி என்கிற நூலில் குறிப்பிட்டுள்ளார். இந்த எளிய வழிபாட்டை இன்று முதல் ஆரம்பிக்கலாம். முடிந்தால் விடியற் காலையில் செய்யலாம். முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக குளித்துவிட்டு இந்த நரசிம்ம பிரபத்தி என்ற ஸ்லோகத்தை, மந்திரத்தை குறைந்தது மூன்று முறையாவது சொல்லி லக்ஷ்மி நரசிம்மருடைய திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு பூமாலை சாற்றி அதி அற்புத மகத்தான சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் மூன்று முறை கூற வேண்டும். கூறும் பொழுது ஒரு டம்ளரில், முடிந்தால் செம்பு டம்ளரில் செய்வது உத்தமம். செம்பு டம்ளர் இல்லாதவர்கள் எச்சில் படாத எவர் சில்வர் டம்ளரையே உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அந்த டம்ளரில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு மூன்று துளசி இலைகளை போட்டுவிட்டு நரசிம்மரை தியானித்துக் கொண்டு நரசிம்ம படம் இருந்தால் அவருக்கு முன்பாக ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு, நரசிம்ம படம் இல்லாதவர்கள் விஷ்ணு பகவானுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த அகல் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை கூற வேண்டும். மந்திரத்தை கூறும் பொழுதே நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்கள் சாபங்கள் அனைத்தும் நீங்கும். வருடம் முழுவதும் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யாமல் இருந்த பாவங்கள் நீங்க பெறுவார்கள் என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய பலஸ்ருதி. அப்படிப்பட்ட நரசிம்ம பிரபத்தி மந்திரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். மாதான் நிருசிம்மஹா பிதான் நிருசிம்மஹா பிராதான் நிருசிம்மஹா சகான் நிருசிம்மஹா வித்யான் நிருசிம்மஹா திரவிணம் நிருசிம்மஹா சுவாமி நிருசிம்மஹா சகலம் நிருசிம்மஹா இதோ நிருசிம்மஹா பரதோ நிருசிம்மஹா யதோ யதோ யாகி ததோ நிருசிம்மஹா நிருசிம்ம தேவாத் பரோ ந கஷ்டித் தஸ்மான் நிருசிம்ம சரணம் பிரபத்யே. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரரும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே, இந்த லோகம் முழுவதிலும் நரசிம்மரே, பரலோகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறோமோ அங்கெல்லாம் நரசிம்மரே, நரசிம்மனை காட்டிலும் உயர்ந்தவர் ஒருவரும் இல்லை, அதனால் நரசிம்மரே உம்மை நான் சரணடைகின்றேன் என்பதாக இதனுடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை இயற்றியது உலக பிரசித்தி பெற்ற முக்கூர் அழகிய சிங்கர் அவர்தான். ரொம்பவும் சக்தி வாய்ந்த எளிய வழிபாடு இது. இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறிவிட்டு அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக வீட்டில் உள்ள அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துவிட்டு மீதம் இருப்பதை கால் படாத ஏதாவது செடி கொடியிலோ மண்ணிலோ கொட்டிவிடலாம். மீண்டும் அடுத்த நாள் அதே போல புதியதாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு மூன்று துளசி இலைகளை போட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறலாம். இப்படி பதினைந்து நாட்களும் செய்ய முடிந்தவர்கள் தினமும் தண்ணீரை மாற்ற வேண்டும். ஏதாவது ஒரு நாள் செய்பவர்கள் அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். முடிந்தால் நரசிம்மருக்கோ விஷ்ணு பகவானுக்கோ காய்ச்சிய பசும்பாலில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நிவேதனமாக படைத்து வீட்டில் உள்ள அனைவரும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். தவறு ஒன்றும் கிடையாது. விடியற்காலையில் குளித்துவிட்டு செய்யலாம். முடியாதவர்கள் மாலை நேரத்தில் குளித்துவிட்டு இந்த எளிய வழிபாட்டை செய்யலாம். இந்த எளிய வழிபாட்டை செய்ய ஐந்து நிமிடங்கள் தான் பிடிக்கும். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இன்பமாக வாழ வேண்டும் பிரார்த்தனையோட நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.